அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம். இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய 6ஆம் அதிகாரத்திலே 23வது வசனம். உன் கண் கெட்டதாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் இருளாயிருக்கும். இப்படி உன்னிலுள்ள வெளிச்சம் இருளாயிருந்தால் அவ்விருள் எவ்வளவு அதிகமாய் இருக்கும். ஒருவனுடைய இருதயம் என்ன இருக்கிறதோ அதுதான் வாயின் வழியாக வரும். அந்த வார்த்தை நல்லவைகளாக இருந்தால் அவனுடைய கண் நல்லது பார்க்கும். அது அவனுடைய வார்த்தை மாறுபாடானதாக இருந்தால் அவனுடைய கண்ணும் கெட்டுப்போய் தான் இருக்கும். அப்படி கண் கெட்டுப்போயிருந்தால் அந்த சரீரம் முழுவதுமே இருளாயிருக்கும். ஆத்துமா முழுவதும் இருளடைந்து போய் உள்ளதாக இருக்கும். அதாவது இவ்வுலக வாழ்க்கையும் மறுமையினுடைய வாழ்க்கையும் மிகவும் இருளாயிருக்கும். தேவ ஆவியானவர் தமது ஆவிக்குரிய கண்கள் மூலமாக நம் வாழ்விற்குள்ளே அவர் வருகிறார். நம்முடைய ஆவியின் கண்களை நாம் மூடிக்கொண்டால் பார்வையற்றவர்களாக இருப்போம். தேவனுடைய ஒளி நமது ஆத்துமாக்குள் பிரகாசிக்காது. நாம் ஆவிக்குரிய இருளில் மூழ்கி கிடப்போம். ஆவிக்குரிய வெளிச்சத்தின் ஒரு உறைவிடம்தான் தேவன் மாத்திரமே. அந்த வெளிச்சமே இருளானால் நாம் நிச்சயமாகவே இருளிலே மூழ்கி விடுவோம். ஆகையால் லூக்கா புஸ்தகத்தில் சொல்கிற வார்த்தை, உன்னிலுள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்றார். அப்படி எச்சரிக்கையாக இருளாய் என்றால் தேவன் தெரிந்து கொண்ட ஆத்மாவாக இருக்கும் பட்சத்தில் பவுலடியாரை எப்படி கர்த்தர் அவருடைய மாறுபாடான போக்கிலிருந்து மனம் திரும்ப வைத்தாரோ அதேபோல் ஆவியானவர் சடீரென இறங்கி அவருடைய கண்களை தாக்கி அவர் கண் தெரியாமல் கீழே விழுந்து அவரை கைலாக கொடுத்து தூக்கி அவருக்கு அபிஷேகம் கொடுத்த பின்பு அவருடைய கண்களிலிருந்து செதில்கள் வெளியேறின. ஆகவே அதுவரை இருண்டு போயிருந்த அவருடைய கண்கள் ஆண்டவர் தொட்ட பிறகு, அவர் ஆண்டவரிடத்திலே மனம் திரும்பிய பிறகு அவர் ஆவிக்குரிய கண்களை பெற்று அவர் வெளிச்சத்துக்குள்ளே பிரகாசிக்கிறார். ஆனாலும் அவரிடத்திலே உள்ள பலவீனம் இருக்கிறது. அவர் கண்களிலிருந்து நீர் வடிந்து கொண்டே இருக்கிறது. தேவனிடத்திலே ஜெபிக்கிறார், அதை நிறுத்தச் சொல்லி. அது நீர் வடிந்தாலும் பரவாயில்லை, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் இருக்கும் என்றார். ஆகவே தேவன் நம்முடைய நமக்குள்ளே வாசம் பண்ணினால்தான் நாம் ஆவிக்குரிய வெளிச்சத்தை காண முடியும் என்பதையும், இல்லை என்றால் நாம் இருளில் மூழ்கி இருக்கிறோம் என்பதையும் தான் இந்த வசனம் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் இருக்கும் உடையவரே, ஒருவனுக்கு கண் நல்லா இருந்தால் அந்த சரீரம் முழுவதும் நல்லா இருக்கும். கண் கெட்டு போயிருந்தால் சரீரம் முழுவதும் கெட்டு போயிருக்கு என்பதுதான் நிதர்சனமான உண்பதை இந்த வசனம் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துகின்றது. தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.